Welcome to Bharat Exams Academy. நம்ம இன்றைக்கி எயித்து யூனிட்குரிய one words and answer key வந்து செக் பண்ண போகிறோம். எயித் யூனிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதர வகை சிறப்பு கூட்டுறவுகள். இதர வகை சிறப்பு கூட்டுறவுகள். நம்ம அகாடமியில் பார்த்தீங்கன்னா இந்த கோஆப்ரேட்டிவ் எக்ஸாம்ஸ்க்குரிய study material, test batch, online classes எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ வில்லிங் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? வாங்க படிக்கலாம். வேளாண்மை பொறியியல் பணி கூட்டுறவு நிலையங்களின் செயல்பாட்டை மேற்பார்வை செய்ய கடமை மேற்பார்வை செய்யும் கடமை கீழ்கண்டவற்றுள் யாருக்கு உள்ளது? வேளாண்மை பொறியியல் பணி கூட்டுறவு நிலையங்களின் செயல்பாட்டை மேற்பார்வை செய்யும் கடமை கீழ்கண்டவற்றுள் யாருக்கு உள்ளது? ஆப்ஷன் ஏ வேளாண்மை பொறியியல் பணித்துறை. ஆப்ஷன் ஏ வேளாண்மை பொறியியல் பணித்துறை. தமிழ்நாடு வேளாண்மை பொறியியல் பணி கூட்டுறவு இணையம் எந்த ஆண்டு பதிவு செய்யப்பட்டது? தமிழ்நாடு வேளாண்மை பொறியியல் பணி கூட்டுறவு இணையம் எந்த ஆண்டு பதிவு செய்யப்பட்டது? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு பிப்ரவரி மூணு. ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு பிப்ரவரி மூணு. தமிழ்நாடு வேளாண்மை பொறியியல் பணி கூட்டுறவு இணையம் எந்த ஆண்டு முதல் செயல்படத் தொடங்கியது? தமிழ்நாடு வேளாண்மை பொறியியல் பணி கூட்டுறவு இணையம் எந்த ஆண்டு முதல் செயல்பட தொட தொடங்கியது? ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு பிப்ரவரி இருபத்தி மூணு. ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு பிப்ரவரி இருபத்தி மூன்று. தமிழ்நாடு வேளாண்மை பொறியியல் பணி கூட்டுறவு இணையத்தின் முக்கிய நோக்கம். தமிழ்நாடு வேளாண்மை பொறியியல் பணி கூட்டுறவு இணையத்தின் முக்கிய நோக்கம் மாவட்ட மற்றும் வட்டார வேளாண்மை பொறியியல் பணி கூட்டுறவு நிலையங்களின் பணிகளை மேற்பார்வை செய்தல் மற்றும் ஒருங்கிணைந்து செயல்படுதல், ரசாயன உரங்கள் மற்றும் நீரிறைப்பு இயந்திரங்கள் ஆகியவற்றை தயாரித்தல், கொள்முதல் செய்து விற்பனை செய்தல். இதுக்குரிய ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. அனைத்தும் சரி. தமிழ்நாடு வேளாண்மை பொறியியல் பணி கூட்டுறவு இணையத்தின் எல்லை மற்றும் ஒரு பங்கின் மதிப்பு. தமிழ்நாடு வேளாண்மை பொறியியல் பணி கூட்டுறவு இணையத்தின் எல்லை மற்றும் ஒரு பங்கின் மதிப்பு. ஆப்ஷன் ஏ தமிழ்நாடு முழுவதும் மற்றும் ஆயிரம் ரூபாய். தமிழ்நாடு முழுவதும் பங்கு வந்து ஆயிரம் ரூபாய். தமிழ்நாட்டின் வேளாண்மை பொறியியல் பணி கூட்டுறவு இணையத்தில் உறுப்பினராக இருப்பவர்கள் யார்? தமிழ்நாடு வேளாண்மை பொறியியல் கூட்டுறவு இணையத்தில் உறுப்பினராக இருப்பவர்கள் யார்? இதுக்குரிய ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. அதாவது வட்டார சேவை மையம், மாவட்ட சேவை மையம், மாநில அரசு அனைத்தும் சரி. தமிழ்நாடு வேளாண்மை பொறியியல் பணி கூட்டுறவு இணையத்தில் அனுமதிக்கப்பட்ட பங்கு தொகை மற்றும் நிர்வாகக் குழுவில் எத்தனை இயக்குநர்கள் உள்ளனர்? தமிழ்நாடு வேளாண்மை பொறியியல் பணி கூட்டுறவு இணையத்தில் அனுமதிக்கப்பட்ட பங்குத்தொகை மற்றும் நிர்வாகக் குழுவில் எத்தனை இயக்குநர்கள் உள்ளன? ஆப்ஷன் ஏ ஒரு கோடி மற்றும் எட்டு இயக்குநர்கள். ஒரு கோடி பங்குத்தொகை வந்து ஒரு கோடி, உறுப்பினர்கள் வந்து எட் இயக்குநர்கள் வந்து எட்டு பேர். மாவட்ட வேளாண்மை பொறியியல் கூட்டுறவு பணி சங்கத்தை பற்றி சரியானதை தேர்வு செய்க. ஓகேங்களா, சரியானதை தேர்வு செய்யணும். மாவட்டத்தை செயல் எல்லையாக கொண்டு செயல்படுகிறது மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட பங்கு நிறுவனம் பத்து லட்சம். ஒரு பங்கின் மதிப்பு ரூபாய் ஆயிரம். மண்வள பரிசோதனைகளை மேற்கொள்கிறது மற்றும் நீர்ப்பாசன வசதியை அமைத்து கொடுக்கிறது. அனைத்தும் சரி. இதுக்குரிய ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. நகரங்களிலும் பேரூர்களிலும் செயல்திறன் உள்ளவர்களுக்கும் செயல்திறன் அற்றவர்களுக்கும் தொடர்ந்து வேலையும் வேலைக்கேற்ற ஊதியமும் கிடைக்க எந்த வகை சங்கங்கள் ஏற்படுத்தப்படுகின்றன? நகரங்களிலும் பேரூர்களிலும் செயல்திறன் உள்ளவர்களுக்கும் செயல்திறன் அற்றவர்களுக்கும் தொடர்ந்து வேலையும் வேலைக்கேற்ற ஊதியமும் கிடைக்க எந்த வகை சங்கங்கள் ஏற்படுத்தப்படுகின்றன? ஆப்ஷன் ஏ தொழில் ஒப்பந்த கூட்டுறவு சங்கங்கள். ஆப்ஷன் ஏ தொழில் ஒப்பந்த கூட்டுறவு சங்கங்கள். தொழில் ஒப்பந்த கூட்டுறவு சங்கத்தின் பொறுப்பு என்பது தொழில் ஒப்பந்த கூட்டுறவு சங்கத்தின் பொறுப்பு என்பது வரையறுக்கப்பட்டது. ஆப்ஷன் ஏ வரையறுக்கப்பட்டது. தமிழ்நாடு கூட்டுறவு விற்பனை இணையத்தின் ஓர் அங்கமாக இருப்பது. தமிழ்நாடு கூட்டுறவு இணைய விற்பனை இணையத்தின் ஓர் அங்கமாக இருப்பது. ஆப்ஷன் ஏ பாமணி உர ஆலை. ஆப்ஷன் ஏ பாமணி உர ஆலை. பாமணி உர தொழிற்சாலை எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? பாமணி உர தொழிற்சாலை எந்த ஆண்டு துவங்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்று ஜனவரி இருபத்தி ஒன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்று ஜனவரி இருபத்தி ஒன்று. பாமணி உர தொழிற்சாலை எந்த கிராமத்தில் நிறுவப்பட்டது? பாமணி உர தொழிற்சாலை எந்த கா எந்த கிராமத்தில் நிறுவப்பட்டது? Option A Bamani. Option A Bamani. Bamani உர தொழிற்சாலை எந்த வகை நிறுவனத்தின் மூலம் தேவையான மூலப்பொருட்களை பெறுகிறது? பாமணி உர தொழிற்சாலை எந்த வகை நிறுவனத்தின் மூலம் தேவையான மூலப்பொருட்களை பெறுகிறது? ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. ஓகேங்களா, இதில் இருக்க எல்லா எல்லா கம்பெனிஸ்லேருந்துமே அவங்க என்ன பண்ணுறாங்க, மூலப்பொருட்கள் வாங்குறாங்க. அனைத்தும் சரி. பாமணி உர தொழிற்சாலை மூலம் எந்த வகை பொருட்களை உற்பத்தி செய்கிறது? பாமணி உர தொழிற்சாலை மூலம் எந்த வகை பொருட்கள் உற்பத்தி செய்யப்படுகிறது? ஆப்ஷன் சி இரண்டும் சரி. மண்புழு உரம், தேங்காய் உரி பாறை உற்பத்தி இரண்டும் சரி. இந்தியாவிலே முதன் முதலாக ஜவ்வரிசி மற்றும் ஸ்டார்ச் பொருட்களின் விற்பனைக்காக துவங்கப்பட்ட ஒரு தொழில் கூட்டுறவு சங்கம் இது. இந்தியாவிலேயே முதன் முதலாக ஜவ்வரிசி மற்றும் ஸ்டார்ச் பொருட்களின் விற்பனைக்காக துவங்கப்பட்ட ஒரு தொழில் கூட்டுறவு சங்கம் எது? இதுக்குரிய answer option A Salem starch sago உற்பத்தியாளர்களின் சேவை தொழில் கூட்டுறவு சங்கம். சேலம் ஸ்டார்ச் மற்றும் சேகோ உற்பத்தியாளர்களின் சேவை தொழில் கூட்டுறவு சங்கம்.
Next, ஜவ்வரிசி மற்றும் ஸ்டார்ச் வியாபாரத்தில் உள்ள இடைத்தரகர்களை நீக்கி மரவள்ளி கிழங்கிலிருந்து உற்பத்தி செய்யப்படும் பொருட்களுக்கு நல்ல விலை கிடைக்க எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? இதுக்குரிய ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. இந்தியாவில் மரவள்ளி கிழங்கிலிருந்து உற்பத்தி செய்யப்படும் எத்தனை விழுக்காடு ஜவ்வரிசி தமிழ்நாட்டில் உள்ள ஜவ்வரிசி தொழிற்சாலைகளில் உற்பத்தி செய்யப்படுகிறது? ஆப்ஷன் ஏ தொண்ணூறு சதவிகிதம். ஆப்ஷன் ஏ தொண்ணூறு விழுக்காடு. இந்தியாவில் மரவள்ளி கிழங்கு பயிரிடுதல் மற்றும் உற்பத்தி செய்யும் அளவில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் எது? இந்தியாவில் மரவள்ளி கிழங்கு பயிரிடுதல் மற்றும் உற்பத்தி செய்யும் அளவில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் எது? Option A Kerala. Option A Kerala. இந்தியாவில் மரவள்ளி கிழங்கிலிருந்து ஜவ்வரிசி மற்றும் ஸ்டார்ச் தயாரிப்பில் எண்பது சதவிகிதம் நிறைவு செய்து முதலிடத்தில் உள்ள மாநிலம் எது? இந்தியாவில் மரவள்ளி கிழங்கிலிருந்து ஜவ்வரிசி மற்றும் ஸ்டார்ச் தயாரிப்பில் எண்பது சதவீதம் நிறைவு செய்து முதலிடத்தில் உள்ள மாநிலம் எதுனா தமிழ்நாடு. Option B Tamil Nadu. தமிழ்நாட்டில் எந்த மண்டலத்தில் மரவள்ளி கிழங்கிலிருந்து ஜவ்வரிசி மற்றும் ஸ்டார்ச் உற்பத்தி செய்வதற்கு இயற்கையாகவே வருடம் முழுவதும் நீடித்து பகல் கொண்ட நாட்கள் நிலவுகிறது? Option A Salem. Option A Salem. Salem starch மற்றும் சேகோ உற்பத்தியாளர்கள் சேவை தொழில் கூட்டுறவு சங்கம் தமிழ்நாடு கூட்டுறவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றின் கீழ் பதிவு செய்யப்பட்டு எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று ஜூலை இருபத்தி ஒன்று. ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று ஜூலை இருபத்தி ஒன்று. சேலம் ஸ்டார்ச் மற்றும் சேகோ உற்பத்தியாளர்கள் சேவை தொழில் கூட்டுறவு சங்கத்தின் உறுப்பினர் மற்றும் உற்பத்தியாளர்கள் மொத்தம் எத்தனை நபர்கள் உள்ளனர்? ஆப்ஷன் ஏ முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு. உற்பத்தியாளர்கள் வந்து மொத்தம் முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு. சேலம் ஸ்டார்ச் மற்றும் சேகோ உற்பத்தியாளர்கள் சேவை தொழில் கூட்டுறவு சங்கத்தை எந்த ஆண்டு என்சிடிசி தேர்ந்தெடுத்து கௌரவித்தது? ஆப்ஷன் ஏ இரண்டாயிரத்தி பத்து மற்றும் இரண்டாயிரத்தி பதினெட்டு. ஆப்ஷன் ஏ இரண்டாயிரத்தி பத்து மற்றும் இரண்டாயிரத்தி பதினெட்டு. ஜவ்வரிசி நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஜவ்வரிசி நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? Option A sabudana. Option A sabudana. மேற்கு வங்காளத்தில் கீழ்கண்டவற்றுள் எந்த பொருளை குழந்தைகளுக்கு உணவாக பயன்படுத்தப்படுகிறது? மேற்கு வங்காளத்தில் கீழ்கண்டவற்றுள் எந்த பொருள் குழந்தைகளுக்கு உணவாக பயன்படுத்தப்படுகிறது? ஆப்ஷன் ஏ ஜவ்வரிசி. ஆப்ஷன் ஏ ஜவ்வரிசி. மத்திய அரசு கலால் வரியிலிருந்து விலக்கு அளிக்கும் உணவுப் பொருள் எது? மத்திய அரசு கலால் வரியிலிருந்து விலக்கு அளிக்கும் உணவுப் பொருள் வந்து ஆப்ஷன் ஏ ஜவ்வரிசி. ஆப்ஷன் ஏ ஜவ்வரிசி. சேகோ சவ் சோதனை ஆய்வகம் எந்த வகையான அங்கீகாரத்தை பெற்றுள்ளது? சேகோ சவ் சோதனை ஆய்வகம் எந்த வகையான அங்கீகாரத்தை பெற்றுள்ளது? Option A N A B L. Option A N A B L. Next, சேகோசர்வ் தரத்தை தீர்மானிக்க உறுப்பினர்களின் சேகோ மாதிரிகள் குறித்த எஃப்எஸ்எஸ்ஏஐ அறிவிப்புகளின்படி எத்தனை சோதனைகளை நடத்துகிறது? ஆப்ஷன் ஏ பதினொன்று. ஆப்ஷன் ஏ பதினொன்று. I F F C O stand for I F F C O stand for Indian Farmer Fertiliser Cooperative. Option A பாருங்கள், இந்தியன் ஃபார்மர் ஃபர்டிலைசர் கோஆப்ரேட்டிவ். ஐஎஃப்எஃப்சிஓவின் தலைமையகம் இந்தியாவில் எங்கு அமைந்துள்ளது? ஐஎஃப்எஃப்சிஓவின் தலைமையகம் இந்தியாவில் எங்கு உள்ளதுன்னா option A Pudhu Delhi. Option A Pudhu Delhi. Next, I F F C O ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் எத்தனை உறுப்பினர் கூட்டுறவுகளுடன் தொடங்கப்பட்டது? ஐஎஃப்எஃப்சிஓ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் எத்தனை உறுப்பினர் கூட்டுறவுகளுடன் தொடங்கப்பட்டது? இதுக்குரிய ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஐம்பத்தி ஏழு. ஆப்ஷன் ஏ ஐம்பத்தி ஏழு. ஐஎஃப்எஃப்சிஓ எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஐஎஃப்எஃப்சிஓ எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு நவம்பர் மூன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு நவம்பர் மூன்று. நெக்ஸ்ட்டு, குஜராத்தில் கலோலி ஆலை எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? குஜராத்தில் கலோலி ஆலை எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. உத்தரப்பிரதே உத்தரப்பிரதேசத்தில் புல்பூர் மற்றும் அனோலா ஆகிய இடங்களில் இரண்டு யூரியா ஆலை எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? உத்தரப்பிரதேசத்தில் புல்பூர் மற்றும் அனோலா ஆகிய இடங்களில் இரண்டு யூரியா ஆலை எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. ஓகே, நம்ம இப்போ எயித் யூனிட்குரிய தேர்ட்டி ஃபைவ் கொஸ்டின் பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டினியூ பண்ணலாம். Thank you.